அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், விஜயகாந்த் நல்லவர் என்றும் அவரை நான் விமர்சிக்க மாட்டேன் எனவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருக்கமாக தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக கள்ளக்குறிச்சி நான்கு முனை சந்திப்பில் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பிரதமர் மோடி கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்துள்ளார். இதற்கான செலவு மட்டும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்றார். தமிழகத்தில் கஜா புயல், வர்தா புயல், ஒகி புயல் தாக்கிய போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க பணமில்லை என்ற மோடி குஜராத்தில் மூணாயிரம் கோடியில் உலகிலேயே பெரிய சிலை அமைத்தார். அதனால் மக்களுக்கு ஏதாவது பயனுண்டா என்று கேள்வி எழுப்பினார். கடந்த தேர்தலில் மோடி அலை வீசியது என்றனர். ஆனால் தற்போதைய தேர்தலில் மோடி எதிர்ப்பு அலை வீசுகிறது. தமிழகத்தில் ஸ்டாலின் அலை வீசுவதாகவும் கூறியுள்ளார். விஜயகாந்த் மீது நான் மதிப்பு மரியாதை வைத்துள்ளேன், அவர் நல்லவர், அவரை பற்றி விமர்சிக்க விரும்பவில்லை என்றும் பேசினார். அதே நேரத்தில் அவருடன் இருப்பவர்கள் செய்வது கேவலமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். அதே போல அதிமுக கூட்டணியில் விஜயகாந்தின் தேமுதிகவிற்கு நாலு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்ட நான்கு தொகுதிகளில் கள்ளக்குறிச்சியில் சுதீஷ் போட்டியிடுகிறார். இந்நிலையில் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். வேட்புமனு தாக்கலின் போது சுதீஷின் சொத்து மதிப்பு வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுதீஷின் அசையும் சொத்துக்கள் மதிப்பு முன்னூத்தி முப்பத்தாறு சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. அதேபோல் மொத்த சொத்து எழுபத்தேழு சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் சேலம் மக்களவைத் தேர்தலில் தேமுதிக வேட்பாளராக சுதீஷ் வேட்புமனு தாக்கல் செய்த போது தன் பெயரிலும் தன் குடும்பத்தினர் பெயரிலும் ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தொரு கோடி அளவில் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது சுதீஷின் அசையும் சொத்துக்களின் மதிப்பு ரூபாய் பதினேழு புள்ளி பதினெட்டு கோடி, அசையா சொத்துக்களின் மதிப்பு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொன்பது கோடியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தேர்தல் பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக, திமுக இந்த இரு பெரும் கட்சிகளோட சிறிய சிறிய கட்சிகள், மேக்சிமம் இருக்க சிறிய சிறிய கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சிட்டாங்க. அதே போல் தனித்து நிற்கிற கட்சிகள், அதாவது முக்கியமான தனித்து நிற்கிற கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட நாம் தமிழர் கட்சி, அதே போல் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களோட மக்கள் நீதி மய்யம் கட்சி, அதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதியில் வந்து போட்டிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் தினகரனோட அமமுக கட்சி சார்பாகவும் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் நிற்க போகிறாங்க. ஸோ இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? தமிழகத்தை பொறுத்தவரை வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.